வணக்கம். இந்த பதிவில் ஒருவருக்கு மரணம் ஏற்பட போவதை உணர்த்தும் வகையில் சில அறிகுறிகள் தெரியும். அவைகள் என்ன என்பதை கருட புராணம் சொல்கிறது என்பதை விரிவாக காண்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பூமியில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் ஒரு நாள் மரணம் என்பது நிச்சயம் வந்தே சேரும். இது அனைவருக்கும் தெரிந்தாலும் மரணம் ஏற்பட போகுது அப்படின்னா அதனால பலர் பயப்பட தான் செய்கிறாங்க. நள்ளிரவில் கருப்பு நிற பூனை உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருது அல்லது உடல்நிலை சரியில்லாதவங்க படுக்கையில் வந்து உட்காருது அப்படின்னா அது மரணத்திற்கான அறிகுறியாகும். இறுதி ஊர்வலம் நடக்கும்போது கருப்பு பூனை குறுக்காக போகுது அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவர் சீக்கிரம் மரணம் அடைய போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏதாவது ஒரு பறவை பறந்து உங்கள் அறைக்குள் வந்தாலோ அல்லது நோயுற்று இருக்கும் உங்கள் உறவினரோட படுக்கையில் வந்து அமர்ந்தாலோ இது மரணத்திற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. புறா, வெள்ளை நிற பறவை அல்லது காகம் இது ஜன்னலுக்கு பக்கத்தில் அடிக்கடி பறந்து கொண்டே இருக்குது அப்படின்னாலும் இது மரணத்தை உணர்த்தும் அறிகுறியாகும். ஒற்றை காகம் அல்லது 6 காகங்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா அது மரணத்தை குறிப்பதாகும். அதுவே ஜோடியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். மரங்கொத்தி பறவை உங்கள் வீட்டோட கதவை தட்டினாலோ அல்லது வௌவால் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சென்றாலோ உங்கள் வீட்டில் மரணம் ஏற்பட போவதை குறிக்கும். ஆந்தையை நீங்கள் பகல் நேரத்தில் பார்த்தாலோ, ஆந்தை உங்கள் தலையில் வலது புறமாக வந்து கூச்சலிட்டு சென்றாலோ உங்கள் வீட்டில் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவங்க யாரோ உயிரிழக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆந்தை உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருந்தாலோ அல்லது வீட்டின் மேலே வந்து அமர்ந்தாலோ மரணம் நெருங்குவதாக அர்த்தமாகும். மரணம் ஏற்பட போவது நாய்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாய் அடிக்கடி உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஊளையிட்டு கொண்டே இருக்கும். மேலும் தரையில் பள்ளம் பறிப்பது, தலையை குனிந்தபடி ஊளையிடுவது போன்ற அறிகுறிகள்லாம் மரணத்தின் நெருங்குவதாக அறிகுறியாகும். அருகில் யாரும் இல்லாத போது கண்ணாடி அல்லது கண்ணாடி பொருட்கள் தானாக விழுந்து உடைவது, கடிகாரம் நின்று போவது, கடிகாரம் சத்தமிடாமல் இருப்பது, சுவற்றில் மாட்டியுள்ள படங்கள் கீழே விழுவது, முகம் பார்க்கும் கண்ணாடி உடைந்து போவது போன்ற அறிகுறிகள் மரணம் வரப்போவதை குறிக்கும். சில கனவுகள் உங்களுக்கு வந்தாலும் அதன் மூலம் உங்களுடைய மரண அறிகுறியை தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பல் விழுவது போல கனவு காண்பது, வெள்ளை குதிரை அல்லது அன்னப்பறவை கனவில் காண்பது, ஒன்றுக்கும் மேற்பட்ட நிலவை கனவில் காண்பது, கலங்கலான தண்ணீரில் நடந்து போவது போல் கனவு காண்பது மரணத்தை குறிக்கும் அறிகுறிகளாகும். மரணிப்ப போபவர் அவர் யாருமே இல்லாத அறையில் யாரோ ஒருவருடன் பேசுகிறார் என்றால் அந்த நபர் விரைவில் இறக்கப் போகிறார் என்பதை குறிக்கும்.
வினோதமான செய்கைகளில் ஈடுபடுவதும் மரணத்தின் அறிகுறிகளாகும். சிலர் தான் மூதாதையர்கள் இறந்து போன ஆவியுடன் பேசுவதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் மூச்சு நிற்பதற்குள் முன்னோர்கள் அவர்களை வழிநடத்துவதாக கூறப்படுகிறது. நோயால் பல காலம் அவதிப்பட்டு படுக்க படுக்கையாக இருக்கும் நபர்கள் பேசாத நபர்களுடன் பேச விரும்புவது, குடும்ப உறுப்பினர்களிடம் அதிக நேரம் மனம் விட்டு பேசி சிரித்து பேச விரும்பினால் அது மரணத்தின் அறிகுறிகளாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.